ஹாய் ஹாய் வாங்க. நம்பி வாங்க வாங்க வாங்க. செந்தமிழன் வாங்க. ஹாய் செந்தமிழன். சாப்பிட்டாச்சா? இல்லை, இன்னும் இல்லை, இன்னும் இல்லை. மூக்குல ரத்தம் வருதா வருதான்னு பாருங்க. லைக் போட்டேன். ஓகே, நன்றி நன்றி. மல்லிப்பூ கீழே படிக்கட்டி வரைக்கும் போகுது போல இருக்கு. விஜய் சார் என்னாச்சு? நீங்க நான் மதிய லைவ்ல போ நான் லைவ்ல வந்தேன், நீங்க வரவே இல்லை. என்னாச்சு, பிஸிங்களா? நைட் என்ன சாப்பாடு? சாம்பார் சாதங்க. ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு வரேன். ஓகே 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 ஓகேப்பா. ஆமாம், கொஞ்சம் வேலையாக இருந்தேன். ஓகே ஓகே, அதுதான் ஆளே காணுமேன்னு பார்த்தேன் லைவ்ல, அதனால தான் கேட்டேன். சாப்பிட்டீங்களா அப்புறம் எல்லாரும்? வணக்கம் நண்பர்களே, வணக்கம் வணக்கம். ப்ளீஸ் தமிழில் கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஃபீஸில் இருந்து பா பார்த்திருப்பேன். புழல் வரைக்கும் போயிருந்தேன். ஓகே, சரி சரி. Hi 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 friends, hi. Please தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. தமிழ். ஹாய் சிஸ்டர், நைஸ். நன்றி நன்றி ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. ப்ளீஸ் லைக் போடாதுங்க, போட்டுருங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மதியம் எத்தனை மணிக்கு போட்டீங்க? ஐயையோ, டைம் பார்க்கலையே. ரெண்டு ரெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு மணி இருக்கும், ரெண்டு ரெண்டரை மணி இருக்கும். இரவு வணக்கம் மாலதி. வாங்க கர்ணன் சார், வாங்க வாங்க. கேரளா கேரளாவில் ஒரு இருபத்தி நாலு வயசு பொண்ணுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க தெரியுமா? தெரியாதுங்க, சாரி, தெரியாது. வணக்கம் கர்ணன் சார், எங்கே நேற்று ஆளே காணோம். ஹாய் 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 அக்கா, சொல்லுங்க. ஹாய். வணக்கம் வணக்கம் விஜய் விஜய் சார். நேற்று கொஞ்சம் வேலையாக இருந்தாச்சு. நான் லேட்டாக லேட்டாகி போய் நான் லேட்டாக போயிட்டேன், அதனால் வர முடியல. இரவு பத்தரை மணிக்கு மேலா? ஓ சரி சரி, ஓகே, மேலானது. Okay. Hi Saraswathi, hi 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 Saraswathi. வாங்க சிஸ்டர், வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதான் அதான் பச்சை கலர். ஐயையோ, என்னங்க எது பண்ணாலும் ஒரு குத்தமாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. நான் நாள் கிழமை அதெல்லாம் நான் எதுவும் பார்க்க மாட்டேன். அழகு என்றுமே ஆபத்து என்கிறார்கள் கவிஞர்கள். உண்மையிலே மதிப்பு உண்மையிலே மதிப்பு கனவுக்கு தெரியாது. நிஜங்கள் எப்போதும் நிழல்கள் நிழல்கள். எங்க போயிச்ச மேல நிழல் ஆகாது. ஓகே ஓகே, நன்றி விஜய் சார். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? கர்ணன் சார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் சிஸ்டர். இன்னும் சாப்பிடல. நீங்க எங்க இருக்கீங்க சிஸ்டர்? அக்கா வந்துட்டான் வருண்குமார். வாங்க வாங்க வருண்குமார் வாங்க. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? உங்களைத்தான் கேட்டேன் சரஸ்வதி மாலதியிடம் சொன்னாங்களா? அவங்க தூங்கி எந்திரிச்சு பேசக்கூட இல்லைங்க. தூங்கி எந்திரிச்சு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போய்க்கினே இருந்துட்டாங்க. நான் காட்பாடியில் இருக்கேன் விஜய் சார். காட்பாடியில் என்னடி பண்ணிருக்க? ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் தமிழில் கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். நான் வந்துட்டேன் வணக்கம். வாங்க வாங்க. அப்படிங்களா கர்ணன் சார்? பசங்க எங்கேயும் போலையா சரஸ்வதி சிஸ்டர்? சாரி, ஃபங்க்ஷன் எங்கேயும் போலியா சரஸ்வதி? Okay okay, function. Comment நின்னாலே நம்மளுக்கு பயம் ஆயிடுதுங்க. வேற ஃபோன் வரையில என் கையில. நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா சரஸ்வதி மாலதி? நான் இன்னும் சாப்பிடல sir. Hi, you are so ஸ்வீட்டா? ப்ளீஸ் தமிழில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ். ஹாய் அக்கா. ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக இருக்கவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ். டன், நன்றி. லைக் போட்டிருந்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. உங்களுடைய லைவுக்கு தொந்தரவு செய்து செய்திருந்தால் மன்னித்து விடுங்கள். உங்களால் நான் பெரிய சிக்கல்லே மாட்டியிருப்பேன் போல இருக்குங்க. எனக்கு சில பேரெல்லாம் தெரியாது. இந்த பேரெல்லாம் வச்சு என்னை வச்சு காமெடியாக பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்கள் போங்க. அப்புறமா எனக்கு ஃபோன் போட்டு திட்டுறாங்க எனக்கு. Hi hi friends. Saraswathi ஆளையே பார்க்க முடியல. Okay okay.
ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் தமிழ் தமிழ். கமெண்ட் வரலன்னா நம்மளுக்கு பயமாயிடுது. வேற ஃபோன் வர இல்லை என் கையில். அப்புறம் நான் வெளியே போயிட்டு தான் வரணும். அதுவே கொஞ்சம் கடுப்பாக இருக்கு. அச்சோச்சோ பா சாமிகளா, கமெண்ட் போறீங்களா இல்லையாப்பா? இது வேற பெரிய பேஜாராயிடுது. கமெண்ட் ஸ்டாப்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறது எனக்கு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் லைக் மட்டும் யாராச்சும் போடுங்க. லைக் மட்டும் விழுந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் இல்லை. இவ்வளோ நேரத்துக்கு எனக்கு கமெண்ட் வந்திருக்கும், கமெண்ட் வரல. நான் வெளியே தான் போயிட்டு வரணும் போல இருக்கு. இந்த மாதிரி சொதப்பின்னு தான் நான் என்ன லைவ் பண்ணுறது எனக்கு தெரியல. ஓகே, கமெண்ட் வருது. சாரி சாரி, லைக் வருது, எனக்கு கமெண்ட் வரல. ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் அப்படியே இருங்க, நான் வெளியே போயிட்டு வரேன். எனக்கு கமெண்ட்டு காட்டல ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அப்படியே இருங்க.